வணக்கம், welcome to Trusted Cars and Jeeps. நம்ம தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஒரு பிக் thanks. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா, பழைய வீடியோஸ் பார்த்துட்டு அந்த வண்டி இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லாத்தையும் டோட்டலாக ஒரே வீடியோவில் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நம்ம கையில் என்ன வண்டி இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் பழைய வீடியோஸ் பார்த்துட்டு அது இருக்கா இல்லையான்னு நீங்கள் கேட்டு சிரமப்பட தேவையில்ல. ரொம்ப சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் முடிச்சிடுறேன், வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இது வந்து 84 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. நீங்கள் வேணும்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரீவியஸ் DO Madurai. மதுரையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். இன்ஜின் கியர் பாக்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஃபைனலாக கேட்குற விலை 1,10,000ங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை குட்டி இவர். இது வந்து பார்த்தீங்கன்னா 76 மாடலுங்க. மூணு ஓனரில் இருக்குது. எஃப்சி வந்து 26 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. Insurance up to 11 months கரண்ட்டில் இருக்குங்க. இது வந்து 3+1 gear box, international DI engine. வண்டி பக்காவாக இருக்குங்க. ரன்னிங் அட்டகாசமாக இருக்கும். வண்டி எடுத்திங்கன்னா ஒரு ரூபாய் செலவு கிடையாது. மைனர் மைனர் டிங்கரிங் ஒர்க்ஸ் மட்டும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம ஃபைனலாக கேட்குற விலை 2 லேக்ஸ் கேட்குறோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறுத்தை குட்டி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 75 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. FC 5 years current, insurance up to 11 months கரண்ட்டுங்க. நாலு டயருமே புதுசு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னென்னா 4x4 gear box ஒர்க்கிங்க. DI engine, four wheel drive. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபாய் செலவு கிடையாது. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் கோட் பண்ணுறோம். நேரில் வந்தீங்கன்னா மேக்ஸிமம் பெஸ்ட் ரேட் நான் உங்களுக்கு பண்ணி தரேங்க. ஸோ இப்போதைக்கு இந்த மூணு வண்டி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் நான் பண்ணி தரேங்க. விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. மேக்ஸிமம் என்ன ரேட் பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேங்க. நன்றிங்க.